வணக்கம். இது Meera Tamilஇன் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பவித்ரா கிருஷாந்தன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தது canada. வாகன இறக்குமதி மீதான தடைகள் நீக்க ஜனாதிபதி தீர்மானம். வவுனியாவில் மதுபோதையில் இளைஞர்களின் அட்டூழியம். திருகோணமலை கடற்கரையில் காணாமல் போன இளைஞன் சடலமாக மீட்பு. canada மீது ட்ரம்ப் இன்றைய தினம் இருபது வீத வரியை விதிக்க வாய்ப்புள்ளதாக america தகவல் வெளியிட்ட நிலையில் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று canada அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று தெரிவித்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் எரிபொருளை நம்பி நாங்கள் இல்லை, கனடாவின் எரிபொருளை நம்பித்தான் america இருக்கின்றது என்று கனடிய அரசு தெரிவித்துள்ளது. இவ்வாறு இருக்க america எங்கள் மீது கூடுதல் வரியை விதிப்பது சரியாக இருக்காது. அப்படி விதிக்கும் பட்சத்தில் கனடாவின் எரிபொருளை america வாங்க முடியாது, மாறாக ரஷ்யாவிடம் எரிபொருளை வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம் என்று canada அமெரிக்காவை எச்சரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் canada மீது இருபத்தி ஐந்து வீத வரியை விதிக்கும் பட்சத்தில் நாங்கள் அமெரிக்காவுக்கு எரிபொருளை வழங்க மாட்டோம் என்றும் canada அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிப்ரவரி முதலாம் திகதி முதல் அனைத்து வகையான வாகனங்களையும் இறக்குமதி செய்வதற்கான கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான அரசாங்கத்தின் தீர்மானம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். குருநாகலில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் இன்று ஜனாதிபதி இது குறித்து பேசியுள்ளார். இதன்போது வெளிநாட்டு கையிருப்புகளில் வாகன இறக்குமதியின் தாக்கத்தை கவனத்தில் கொண்டு இந்த முடிவு கவனமாக எடுக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை கடற்கரையில் வியாழக்கிழமை குளிக்க சென்று காணாமல் போன நாலு இளைஞர்களில் மூன்று பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இதில் ஒரு இளைஞன் தேடப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை அவரின் சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. சீனக்குடா தானியகம பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்ததாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. வவுனியாவில் மகாவித்தியாலயம் முன்பாக உள்ள வீதி மற்றும் கற்குழி செல்லும் வீதி என்பவற்றின் முன்பாக நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மது போதையில் வாள்கள் பொல்லுகளுடன் நின்ற இளைஞர் குழு ஒன்று குறித்த வீதிகளில் கற்களை போட்டும் போத்தல்களை உடைத்தும் வீதியால் சென்றவர்களை வழிமறித்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி பணம் பறித்துள்ளனர். இதன்போது இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கமான நூற்றி ஏழிற்கு அழைப்பு எடுத்து அறிவித்த போதும் போலீசார் வரவில்லை எனவும் தாம் தாக்குதல் மேற்கொண்டவர்களிடம் இருந்து தப்பி சென்று விட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.